வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசிக்கின்ற, வாசிக்கின்ற, சுவாசிக்கின்ற விசுவாசிகளே, எம்ஜிஆர் தரிசனம் நேயர்களே, வணக்கம். நான் அரியலூர் சுகுமாரன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை தமிழ் திரையுலக PRO சங்கத்தின் சார்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கலைஞர்களின் சிலரின் முன்னுரைகள் தொகுத்து வழங்கப்படுகிறது.
போனது ரொம்ப சந்தோஷம். எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாம் பார்த்துருக்குறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது அண்ணன் புரட்சி தலைவர் கூட ஃபஸ்ட்டு படமே நான் நடிச்சிருக்கேன். தமிழில் என்னுடைய முதல் படமே அவர் கூட நடிச்சிருக்கேன். ஸோ அந்த படம் நின்று போச்சு. காரணம் என்னென்னா அவர் சிஎம் ஆகிட்டார். ஸோ அது ரொம்ப பெருமைப்படுற விஷயம். பட்டு அதுக்கப்புறம் சின்ன வருத்தம், அண்ணன் கூட படம் ரிலீஸ் ஆகலையேன்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி பாக்யராஜ் சார் அந்த படம் எடுத்துகிட்டு அவசர போலீஸாக பேர் மாற்றி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ ரொம்ப சந்தோஷமாக ஃபஸ்ட்டு படம் ரிலீஸ் ஆகிட்டுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் கூட சான்ஸ் கிடைக்கிறதே ரொம்ப அதிர்ஷ்டம். அவர் கூட எப்படி பேசுது பழகுது. நான் வந்த புதுசில் எனக்கு தமிழ் அவ்வளோ தெரியாது அப்போது. ஸோ அவர் ஒன்றும் பயப்படாதேம்மா, நல்லா என்கரேஜ் பண்ணி டைலாக் எப்படி சொல்லி கொடுக்கணும், எப்படி நடக்கணும் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. அது எப்போ அவர் தங்கச்சி தங்கச்சின்னு பக்கத்தில் உட்கார சொல்லுவார், அந்த பயம் போகிறதுக்காக. ஸோ நல்லா என்கரேஜ் பண்ணியிருக்காரு. இன்னும் அவர் நடித்தா இன்னும் நிறைய படம் பண்ணிக்கலாம் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அது ஆசை நிறைவேறலை எனக்கு.
இந்த விழாவில் கலந்து கொள்வது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எம்ஜிஆர் சாரை நாங்கள் சின்னவருன்னு தான் கூப்பிடுவோம். அவரை பற்றி சொல்லணுன்னா கொஞ்சம் இல்லை, எவ்வளோ சொன்னாலும் இன்னும் மீதி நிறைய இருக்கும். எல்லா விஷயத்துலேயும் எல்லா நல்ல குணங்களும் ஒரு இடத்துல ஒரு கூறு போட்டிருக்குதுன்னா அது ஒரு எம்ஜிஆராக தான் இருக்க முடியும். ஏன்னா தானம் பண்ணுறதுலேயும் அரசியலில் பண்ணுறதுலேயும் இல்லை ப்ரொடியூசர்ஸ் வந்து ஒரு படங்கள் முடிக்கிறதுலேயும் கதை மியூசிக் எல்லாமே ஒரு ரொம்ப அபூர்வமான.
லைஃப்பில் அந்த மாதிரி சந்தோஷப்பட்டு நிறைய படம் நடிச்சிட்டு இருந்தேன் நான். இதுக்குள்ளே எம்ஜிஆர் அண்ணா இந்த மாதிரி தங்கச்சி கேரக்டருக்கு கீதாஞ்சலி போடுங்க அப்படின்னாரு. அந்த எனக்கு சொல்லி அமிச்ச உடனே நான் சந்தோஷப்படுறது சமாச்சாரம் சாதாரண இல்லைங்க. அன்றைக்கி எப்படி சந்தோஷப்பட்டேனோ இப்போ கூட எனக்கு அதே சந்தோஷம்தான். எம்ஜிஆர் தாயின் மடியில், ஆசை முகம், அன்னமிட்ட கை, என்னண்ணன், இந்த மாதிரி ஒரு 8 படம் பண்ணியிருக்கேன் நான். தாயின் மடியில் ஆசை முகம் ஷூட்டிங் அப்போது அங்கே ஒரு ஷூட்டிங்கில் நடக்கும்போது அசல் அவர் டைப்பே வேறுங்க. அவர் எப்படிப்பட்டவர்னா, யாராவது நாங்கள் நடிக்க முடியல, டைலாக் சொல்ல முடியலன்னா இப்படி கூப்பிட்டு போம்மா வா அப்படி லைட் ஆஃப்னு சொல்லி யாரும் கேட்காம அது மாதிரி நம்ம ஏதாவது வெக்கப்படுவோமோன்னு சொல்லிட்டு மெதுவாக சொல்லிக் கொடுப்பாரு. இந்த மாதிரி சொல்லுமா, ஒரு அண்ணா தங்கச்சிக்கு எப்படி இருக்கும் எஃபெக்ஷனு, அப்படி அண்ணா கிட்ட நடிக்கிறது அவ்வளோ சந்தோஷம்.
வணக்கம். நான் பக்த பிரகலாதில் நடித்த ரோஜாரமணி.
இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம தலைவரோட, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சாரோட 30ஆம் ஆண்டு நினைவு நாள். அவர் இருந்திருந்தால் 100 இயர்ஸ். அப்படி மட்டும் இல்லாமல் நம்ம பிஆர்ஓஸ் அதெல்லாம் ஒரு 60th year எல்லாமே அந்த அசோசியேஷன் வச்சு 25 இயர்ஸ் எல்லாமே கலந்து வந்தது. பட் இருந்தால் கூட டைமண்ட் பாபு சார் வந்து எங்களை எல்லாம் எங்கேயோ ஹைதராபாத்தில், பெங்களூரில் அங்கங்கே இருந்தவங்க பழைய ஆர்டிஸ்ட் நாங்கள்லாம் நடிக்கிறதும் இல்லை இப்போது. ஆனால் கூட எங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் எங்களை கூப்பிட்டு இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
இந்த பிஆர்ஓக்கள் 25வது வருஷத்தை கொண்டாடுறாங்க. இது ஆக்சுவலி மக்களுக்கும் கலைஞர்களுக்கும் ஒரு பாலமாக இருந்து எங்களை வந்து ரொம்ப மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு தொண்டுன்னு தான் சொல்லணும். அந்த தொண்டில் தொண்டாற்றிய இந்த பிஆர்ஓக்களுடைய இந்த விழாவில் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விழா. அதுலேயும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய 100வது பிறந்த நாள் விழாவையும் சேர்த்து கொண்டாடுறாங்க. இதில் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது.
எம்ஜிஆர் அண்ணன் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவிற்கு எடுத்து ஒரு விழா நடத்துறதுல எனக்கு ரொம்ப எங்களுடைய நடிகர் நடிகர்கள் சார்பாக ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா அந்த காலத்தில் ஒவ்வொருத்தரும் வந்து எங்களுக்கு வந்து அத்தனை பிஆர்ஓவும் ஒரு துணையாக இருந்திருக்காங்க. இன்னி வரைக்கும் இப்போ புதுசாக வரவங்களுக்கும் அவங்க ஒரு துணையாக இருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். புரட்சி தலைவரோட நான் முதல் முதல்ல நடித்த படம் வந்து கலையரசின்ற படம். அவருடைய தங்கையாக நடிச்சிருக்கேன் நான். அவரை முதல் முதல்ல நான் பார்க்கும்போதுலேருந்தே எனக்கு வந்து என் உடன்பிறவா அண்ணன் மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கடைசி வரைக்கும் அவரோட எனக்கு வந்து ஜோடியாக நடிக்கிற வாய்ப்பே கிடைக்கல. கடைசி வரைக்கும் நான் அவருக்கு தங்கையாக தான் நடிச்சிருக்கேன். ஸோ அது எனக்கு மிக சந்தோஷம். அவரோட நடித்த காலகட்டங்களை எங்களால் மறக்க முடியாது.
குடும்ப விழா மாதிரி இருக்குது. புரட்சி தலைவருக்காக நடத்துகிறாங்க. அரசு நடத்துறதுன்றது வேறு, இவர்களாக சேர்ந்து இவ்வளோ ஒரு எடுத்து இவ்வளோ விழா ஒரு கிராண்டாக நடத்துகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன் அவர்களும் ஒரு பிஆர்ஓவாக புரட்சி தலைவருக்கு ரொம்பவும் நெருக்கமானவர். புரட்சி தலைவர் மறைந்து 30 ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் அவரை மக்கள் மறக்கவே இல்லை. எல்லா நெஞ்சங்களிலும் வாழ்கின்றார். புரட்சி தலைவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட நான் மிகவும் பெருமை அடைகிறேன். இந்த விழாவுக்கு அனைத்து அனைவருக்கும் என்ன.
சினிமா துறையில் இருக்கிற பிஆர்ஓஸ் அப்படின்னாலே நமக்கு நண்பர்கள் மாதிரி. நான் இந்த ஃபீல்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த ஃபீல்டிலிருந்து எனக்கு வந்திருக்கு. அவங்க நடத்தின இந்த ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ண முடியறதே ஒரு பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் மக்கள் திலகத்துக்கும் சேர்த்து உள்ள ஒரு ஃபங்க்ஷனுன்றனால ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. என்ன சொல்கிறது, நாமெல்லாம் அப்படி அண்ணாந்து பார்த்துட்டு இருந்த ஸ்டார்ஸ் எல்லாம் ஒன்றா பார்க்க முடிஞ்ச ஒரு தருணம். ஸோ எல்லாம் சேர்த்து ரொம்ப சந்தோஷமான ஒரு ஈவினிங், ரொம்ப நல்லா இருந்தது. என்னை கூப்பிட்டதுக்கு எல்லாருக்கும் என்னோட மனசார நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
நிறையா தலைவருக்கு இந்த மாதிரி விழா எடுத்திருக்காங்க.
ஆனால் எம்ஜிஆருக்கு அப்படிங்கும்போது இன்றைக்கும் மக்களுக்கு அவர் ஒரு வாழும் காலத்திலேயே ஒரு தலைவனுக்கு ஒரு பாராட்டு விழாவோ ஒரு நடத்தும்போது என்ன உணர்வு இருக்கோ அந்த உணர்வு தான் இன்றைக்கி இருக்குது. ஏறக்குறைய பார்த்தா அவர் வந்து மறைந்து 30 வருஷம் ஆச்சு. ஆனால் 30 வருஷம் மாதிரி தெரியல, ஏதோ 3 வருஷம் ஆன மாதிரி தான் இன்றைக்கி மக்களோட மனநிலை. இன்றைக்கி அவருடைய பிறந்த நாளாகட்டும், அவரோட நினைவு நாளாகட்டும், தெரு தெரு படத்தை வச்சு மாலை போட்டு விளக்கேற்றி அவர் பாடல்களில் ஒளிபரப்பு பண்ணி ஏதோ சமீபத்தில் இறந்த ஒரு தலைவர் பண்ணுற மாதிரி ஒரு இது, அந்தளவுக்கு மக்கள் மனசில் இன்றைக்கும் அன்னைக்கு எப்படி வாழ்ந்தாரோ அதே அளவுக்கு எந்த சதம் குறையாம வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு.
இன்று தென்னிந்திய திரைப்பட பத்திரிகை தொடர்பாளர்களுடைய சங்கத்தின் சார்பாக இன்று புரட்சித் தலைவருடைய 100வது ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதில் நானும் ஒரு இயக்குனர் என்ற முறையிலே கலந்து கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். புரட்சித் தலைவரோட ஏறத்தாழ 35 ஆண்டு காலம் எங்கள் அப்பா ஒப்பனையாளராக இருந்தார். ஸோ அந்த தொடர்பு தான் எங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஏறத்தாழ ஒரு 300 நாட்கள் ஒரு ஆண்டில் அவரை பார்க்காத நாள் இல்லை, அவர் முகத்தை தொடாத நாள் இல்லை எங்கள் அப்பா. அப்படி ஒரு பாக்கியம் எங்கள் அப்பா கிடச்சிது. ஸோ அவருடைய புள்ள என்னும் பொழுது எனக்கு பெருமையாக இருக்குது. எங்கே போனாலும் நான் அவருடைய மகன், பீதாம்பரத்தோட மகன். அதுக்கு காரணம் புரட்சித் தலைவர் அவர்கள். அவர் அவருடைய எங்கள் அப்பாவுடைய மிகப்பெரிய வாய்ப்பு அவர் கிடைச்ச அப்படி ஒரு பாக்கியம் என்னன்னா, ஒன்று எம்ஜிஆர் அவர்கள், இன்னொன்று ஆந்திராவை சேர்ந்த மிகப்பெரிய நடிகர் என்டி ராமராவ் அவர்கள். இந்த ரெண்டு பேருக்குமே ஒப்பனை எங்கள் அப்பா போட்டாங்க. ஸோ ரெண்டு சிஎம்முக்கும் அவர் ஒரு ஒப்பனை போட்டார் அப்படின்ற, மேக்கப் போட்டார்ன்ற அளவுக்கு ஒரு பெருமை எங்கள் அப்பாவுக்கு இருக்குது. ஸோ எங்களுக்கு இந்த ரெண்டு பக்கமும் ரெண்டு குடும்பமுமே எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அப்போ என்டிஆர் அவர்கள் சென்னையில் தான் இருந்தாங்க. எல்லா சினிமாவும் சென்னையில் தான் நடந்துச்சு. தமிழ்நாடு தான் தமிழ்நாடு தான் ஆந்திரா, கன்னடம், மலையாளம், தமிழ், மற்ற மொழிகளுக்கு எல்லாமே பிறப்பிடம் தமிழ்நாடு தான். இங்கே தான் எல்லா மொழியும் எல்லா படங்களும் பிறந்தது. அதனால் எல்லாரையும் நல்லா தெரியும், அவ்வளோ பெரிய நல்லா தெரியும். எங்கள் அப்பா எல்லா கலைஞர்களோடையும் ஒர்க் பண்ணியிருக்காங்க, எல்லாரோடையும் இருந்திருக்காங்க. அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடச்சது. அதில் என்டிஆர் அவர்கள், எம்ஜிஆர் அவர்களுக்கு எங்கள் அப்பா ஒரு பாலமாக இருப்பாங்க. அது மாதிரி தான் ஒரு சூழ்நிலையில் தான் என்டிஆர் அவர்கள் எங்கள் எம்ஜிஆர் அவர்கள்ட்ட பேசுகிறதுக்கு காரணமாகவும் அமைஞ்சது. அந்த காரணம்தான் அவரை முதலமைச்சராக்கிற ஒரு வாய்ப்பும் கிடச்சிது. அதாவது நீங்கள் இனிமேல் நடிக்கிறதை விட்டுட்டு நீங்களும் உங்களுடைய ஆந்திர பிரதேசத்தில் நீங்கள் ஒரு அதாவது தேசிய கட்சி இல்லாமல் உங்களுடைய கட்சி, மாநில கட்சி ஒன்று ஆரம்பிங்க அப்படின்னு ஆரம்பித்து அவரோட பேச்சு தொடங்கி அவருக்கு என்னென்ன வழிகள் உண்டோ அதையெல்லாம் சொன்னவர் எம்ஜிஆர் அவர்கள் தான்.
மக்கள் மனதில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய நூற்றாண்டு விழா வந்து இன்றைக்கி நாடெங்கும் சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது திரைப்பட பத்திரிகை மக்கள் தொடர்பு உறுப்பினர்கள்லாம் வந்து இதை வந்து சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என் வாழ்த்துக்கள். எம்ஜிஆர் ரசிகனான நான் இந்த விழாவில் கலந்து கொள்றதை ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்.
திரைப்பட PROக்கள் சங்கம் சேர்ந்து பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். எம்ஜிஆருக்கு செய்யக்கூடிய ட்ரிபியூட். அண்ட் நான் புதுசாக வரக்கூடிய நடிகர்களுக்கும் நடித்து கொண்டிருக்கும் நடிகர்களுக்கும் கிடைக்கக்கூடிய விருது என்பது ஒரு டானிக் மாதிரி. நடித்து முடித்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விருது பென்ஷன் மாதிரி. ஸோ இவங்க டானிக்கும் கொடுக்குறாங்க, பென்ஷனும் கொடுக்குறாங்க. ஸோ சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திரைப்படம் உலகம் இருக்கும் வரை எம்ஜிஆர் புகழ் இருக்கும். அதுதான் நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். சினிமாங்கிறது வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ்லாம் இருக்கிற விஷயம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அதில் நாம் ஒரு நல்லவராக இருப்பதே சாதித்து காட்ட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுதான் முக்கியம். ஒழுக்கம்தான் எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கு ஒரு உயர்வை தரும் என்பதை இளைஞர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விருப்பப்படுகிறேன். நன்றி.
மறைந்த எம்ஜிஆர்னே சொல்ல முடியாது. சில பேருக்கு வந்து மறைவுன்றது கிடையவே கிடையாது. நம்ம வேணால் எழுதி வச்சுக்கலாம் தோற்ற மறைவுன்னு. இன்னமும் ஒரு கட்சி நடக்கிறதும் இன்னமும் பல வருஷம் வந்து அந்த கட்சி தொடர்றதுக்கு பின்னாடி இப்போல்லாம் ஒருத்தர் ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு டெபாசிட் வாங்குறதே பெரிய கஷ்டமான காலத்தில் ஒரு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவருடைய பேர்னால் மட்டுமே இவ்வளோ வருஷமாக மக்கள் ஞாபகத்தில் வச்சுருக்கிறதும் அதுக்காகவே ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறதெல்லாம் வந்து ஒரு அசாத்தியமாக ஒரு நடிகரை மீறிய ஒரு மனிதராக இருந்ததால் மட்டுமே இந்த ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிது. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிற எனக்கு மகிழ்ச்சி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போஸ்ட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஓவியன் அரியலூர் சுகுமாரன் மற்றும் MGR தரிசனம் டீம்.
ஒரு குற்றமில்லாத மனிதன் அவன் கோயில் இல்லாத இறைவன்.